Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். வைகாசி மாதம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு நாட்கள், மே ஜூன் ரெண்டு மாதமும் சேர்ந்து வரும். இந்த நாட்களில் பனிரெண்டு ராசிகளுக்கு சந்திராஷ்டம தினம், சுப தினங்கள், அசுப தினங்கள் இவற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த சுப தினத்தில் என்னென்னலாம் செய்யலாம், அசுப தினத்தில் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரி, சந்திராஷ்டம தினம் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கலாம். தினப்படி வேலைகள் ஆஃபீஸ்க்கு போகலாம், வேலை பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வெளியூர் பயணம் செய்யணும், ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம் நான் தர்றேன். அந்த சந்திராஷ்டம தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யணுங்க, நான் பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னா உங்கள் பூஜை ரூமில் தனியாக ஒரு அகல் விளக்கு விநாயகப் பெருமானுக்கு ஏற்றி வைத்து விட்டு அவருக்கு கொஞ்சோண்டு அவல் பொறி பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையோ இல்லது நீங்கள் வெல்லத்தை தூளாக்கி போட்டு அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஒரு சொட்டு தேன், ஒரு சொட்டு நெய், இத்தனை கலந்து கலந்து வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை வெத்தலையில் பிடிச்சி வச்சு அதுக்கு கொஞ்சோண்டு குங்குமம், ஒரு ரூபா காயின்ஸு, அதில் கொஞ்சோண்டு அருகம்புல், செம்பருத்தி, எருக்கம்பூ, இதில் எது கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வெளியில் போக சொல்லுங்கள். இல்லை அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுங்க. அதில் நீங்கள் மனசு பெறலாமல், சரிங்களா, மனம் குழம்பாமல் ஒரு முடிவு எடுப்பீங்க. இது சந்திராஷ்டம தினத்தப்ப உங்களுக்கு உரியது. அந்த டேட்டு டைமு எல்லாம் கொடுத்துட்றேன். சுப தினங்கள் அசுப தினங்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு மந்த்லி காலண்டர் எடுத்துக்கங்க. சுப தினத்துக்கெல்லாம் க்ரீன் கலரில் ஒரு பென் வாங்கிக்கிங்க, க்ரீன் பென், சரிங்களா. அடுத்தது ரெட் கலரில் ஒன்று வாங்கிக்கிங்க, ப்ளூ கலரில் வாங்கிக்கிங்க, சரிங்களா. சுப தினத்துக்கெல்லாம் நீங்கள் க்ரீன் கலரில் டிக் பண்ணிவிடுங்க அந்த தேதி மேலே. அசுப தினத்துக்கெல்லாம் ரெட் கலரில் இன்ட்டு போட்டுருங்க, சரிங்களா. மத்தியமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதுக்கு நீங்கள் ப்ளூ கலரில் நீங்கள் சமம்னு ஒன்று போட்டுக்கலாம். ஸோ மந்த்லி இதில் நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அசுப தினத்தில் அந்த செயலை செய்யாமல் இருக்கலாம். சுப தினத்தில் போய் நீங்கள் என்னென்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம், சரிங்களா. அப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இதுதான். இது தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம பெட்டை விட்டு கிளம்பும் பொழுதே ஒரு பத்து நாளைக்கு அது கஷ்டமாக இருக்கணும். முதல்ல நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுக்கணும். மனசுக்குள்ளாரே குளிக்க வேண்டாம், பல்லு தேய்க்க வேண்டாம், மனசுக்குள்ளே சொன்னால் போதும், சரிங்களா. குலதெய்வத்தை காப்பாற்றி இன்னைக்கு என்னுடைய செயல்களுக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து உன் கருணையை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டிக்கணும், சரிங்களா. இதை பண்ணணும். வாங்க ஒவ்வொரு மூணு மூணு ராசிகளுக்காக. ஏன்னா அப்படின்னா அந்த சீக்வென்ஸில் பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு அப்படி வரும், சரிங்களா. அதனால் ஒவ்வொரு சீக்வன்ஸாக இருக்கக்கூடிய ராசிகளை மூணு மூணு ராசிகளாக நாலு பதிவாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு கொடுக்குற. வாங்க போகலாம்.
கடகம் விருச்சிகம் மீன ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வைகாசி மாதம் இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி முப்பத்தி ரெண்டு நாட்கள் மே ஜூன் இந்த மாதங்களில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம், சுப அசுப தேதிகள் இவையெல்லாம் உங்களுக்கு இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நான் சொல்லும் பொழுது ஸ்பீடாக இருக்க அந்த தேதியை உங்களால் குறிச்சிக்க முடியாட்டி இந்த வீடியோவில் கடைசியில் உங்களுக்கு உங்களுக்கு அந்த இது வந்துடும். அந்த தேதி வந்து டெக்ஸாக வரும். அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் உங்கள் யூடியூப்பை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிக்கலாம், உங்களுடைய வசதி. சந்திராஷ்டம தினமும் தனியாக வந்துடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது தாரா பலன் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் சந்திர பகவான் கோச்சாரத்தில் செல்லக்கூடிய நட்சத்திரத்திற்கும் உள்ள பலன்கள் என்ன, இதுதான் தினப்பலனாக வரும். சரிங்களா? அப்போ இந்த சுப சில நட்சத்திரத்தில் போகும்பொழுது சுபமாக இருக்கும், சில நட்சத்திரத்தில் அசுப பலனை கொடுக்கும். அதை பற்றி தான் இந்த சுப அசுப தேதிகளாக பிரித்து நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இதுதான் தாரா பலன். தாரா அப்படின்னா நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்திற்கும் அன்னைக்கு கோச்சாரத்துக்கு உரிய நட்சத்திரத்துக்கும் உள்ள பலன்கள், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். முதல்ல சுபத்தை பற்றி பார்க்கலாம் நம்ம. சம்பத்து தாரா. சம்பத்துனா பொருள் வரவு, அது கண்டிப்பாக வேணும் இல்லையா நமக்கு? காரிய சித்தி, சுபகாரிய தொடர்பான செயல்கள் இவற்றையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய தேதிகள். இந்த கடகம் விருச்சிக மீனத்தில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், விசாகம், அனுஷம், கேட்டை, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது. இதை நம்ம பார்க்க போகிறோம். சுப இதில் முதல்ல சம்பத்து தாரா பார்க்க போகிறோம். சம்பத்து தாரா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிக்கு மே இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, ஜூன் எட்டு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மே இருபத்தி மூணு, மே முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒம்பது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மே இருபத்தி நாலு, ஜூன் ஒன்று, பத்து. சரிங்களா? அடுத்தது சேமதாரா. சேமமாக இரு அப்படின்னு நம்ம வாழ்த்துறோம் பாருங்க. ஆரோக்கியம், மகிழ்ச்சியான நாளாக இருக்கக்கூடியது, ஆனந்தத்தை தரக்கூடிய தேதி இந்த தேதி. அதே நேரத்தில் மருத்துவரை முத முதல்ல பார்க்கணும், மருந்து சாப்பிட்ணுன்னா அதை அந்த தேதியில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு வலி உடனே நிவாரணமாகும். அந்த அந்த வியாதி உடனே குணமடைஞ்சு நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிக்கு மே பத்தொம்போது, இருபத்தொம்போது, ஜூன் ஆறு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மே இருபது, முப்பது, ஜூன் ஏழு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மே இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று, ஜூன் எட்டு. சாதகத்தாரா. நமக்கு சாதகமாக இருக்கக்கூடியது, நம்ம எண்ணம் ஈடேறுறது, நம்ம முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய தேதிகள், நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மே பதினேழு, இருபத்தேழு, ஜூன் நாலு, பதிமூணு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மே பதினெட்டு, இருபத்தெட்டு, ஜூன் அஞ்சு, பதினாலு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மே பத்தொம்போது, இருபத்தொம்போது, ஜூன் ஆறு.
மைத்ரே தாரா. மைத்ரேனா நண்பனை போல் உதவும் கூடிய தேதிகள், நண்பனை போல் உதவும் நட்சத்திரம், தெய்வ காரியங்கள் செய்தல், புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள் இவையெல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மே பதினஞ்சு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டு பதினொன்று. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மே இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மே இருபத்தி ஏழு ஜூன் நாலு பதிமூணு. அடுத்தது பரம மைத்ரே தாரா. அனைத்து சுப செயல்களும் செய்யக்கூடியது இந்த நாள். எல்லாமே வெற்றியாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மே பதினாலு இருபத்தி நாலு ஜூன் ஒன்று பத்து. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மே பதினஞ்சு இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டு பதினொன்று. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மே பதினாறு இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. இது எல்லாமே உங்களுக்கு சுப தேதிகள். சுப தேதிகள்னு ஒன்று இருந்தால் அசுப தேதிகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த தேதிகள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து விபத்து தாரா பார்க்கலாம். விபத்து தாரானா கோபத்தால் ஏற்படக்கூடிய நஷ்டம், இழப்பு, வீண் விவாதம், அதே மாதிரி வண்டி வாகனத்தில் கவனச்சிதறல் இவையெல்லாம் வரக்கூடிய தேதிகள். கடகம், விருச்சிகம், மீனத்திற்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மே இருபது முப்பது ஜூன் ஏழு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதிக்கு மே இருபத்தொன்று மே இருபத்தி ரெண்டு மே முப்பத்தொன்று ஜூன் எட்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி மே இருபத்தி மூணு மே முப்பத்தொன்று ஜூன் ஒம்பது. அடுத்தது பிரித்திகை தாரா. பிரித்திகை அப்படின்னா அடுத்தவங்க விஷயத்தில் முதல்ல தலையிடக்கூடாது. கவனச்சிதறல், வீண் அலைச்சல், வீண் குழப்பம் இவையெல்லாம் வரும். அதனால் தயவு செய்து அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடாதீங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிக்கு மே பதினெட்டு இருபத்தெட்டு ஜூன் அஞ்சு பதினாலு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதிக்கு மே பத்தொம்போது மே இருபத்தொம்போது ஜூன் ஆறு. ஆயில்யம், கேட்டை, ரேவதிக்கு மே இருபது மே முப்பது ஜூன் ஏழு. அடுத்தது வதைத்தாரா. உடலில் ஒரு சோர்வு, மனதில் இனம் புரியாத ஒரு கவலை, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது, பணியில் போய் நம்ம பணியில் வேலை செய்யறதுக்கான ஒரு நாட்டமே இருக்கிறது கிடையாது, நிறைய சோம்பல் இருக்கக்கூடிய தேதிகள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிக்கு மே பதினாறு இருபத்தாறு ஜூன் மூணு பன்னெண்டு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதிக்கு மே பதினேழு இருபத்தேழு ஜூன் நாலு பதிமூணு. ஆயில்யம், கேட்டை, ரேவதிக்கு மே பதினெட்டு இருபத்தெட்டு ஜூன் அஞ்சு பதினாலு. இது எல்லாமே அசுப தேதிகள். ரொம்ப கவனமாக செயல்படுங்க. அடுத்தது சந்திராஷ்டம தினம். கடக ராசிக்கு இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு ஆறில் இருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினொன்று பத்து வரைக்கும் இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்கு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு ஐம்பத்தி ஆறுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடு இரவு ரெண்டு ஏழு மணி வரைக்கும் இருக்குதுங்க. சரிங்களா? விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டம தினம் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு ஐம்பத்தி ஆறில் இருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு ஏழு வரைக்கும் இருக்குது. மீன ராசிக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நாலு முப்பத்தி நாலில் இருந்து இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடிய காலை ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இந்த சந்திராஷ்டம தினத்தன்று நான் சொன்ன வழிபாட்டை மேற்கொண்டு இந்த சந்திராஷ்டம தினத்தன்று அந்த விநாயகப் பெருமான் வழிபாட்டை மேற்கொண்டுட்டு ஒரு செயலை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. சரிங்களா? மற்றும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த சுப அசுப தேதிகள், சந்திராஷ்டம தேதிகள் எல்லாமே பின்னாடி வீடியோவில் வரும். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். மீண்டும் நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.